என்னன்னு தெரியல. இந்த ஆள் போனாரு. துணிமணி வேண்ட சொன்னேன், வெடி வேண்ட சொன்னேன், இந்த பிள்ளைங்க வீட்டுக்கு தேவையான சாமானே வேண்ட சொன்னேன். போன மனுஷனை இன்னும் காணோம். எப்போ வராருன்னு தெரியல. ம்.
ஏமா ஏய், நான் வீட்டுக்கு வந்து அஞ்சு நிமிஷம் ஆச்சு, என்ன தனியா செவத்தை பார்த்து புலம்பிட்டு இருக்க?
வந்துட்டீங்களா? வந்துட்டீங்களா?
வந்தாச்சு வந்தாச்சு, போய் டீ தண்ணி போட்டு வா. டீ பால் இருக்கா இல்லையா?
ஆ சரி, நான் டீயை வேணா போட்டு வரேன். இப்ப என்ன வாங்கிட்டு வந்தீங்க? இந்த பயலுக்கு வெடி கேட்டாங்க, துணிமணி கேட்டாங்க, எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டீங்களா? என்ன தீபாவளி என்ன நாலஞ்சு நாள் தானே கிடக்கு.
எதுக்கு?
ஆ?
அட ஏன் தீபாவளிக்கு என்ன பத்து நாள் இருக்கு, அதுக்குள்ளேயும் வெடி வெடின்னு போட்டு
ஆமா, பத்து நாள் பத்து நாள் அந்த பயலு என்னை போட்டு பாடா படுத்துறாங்க இல்ல.
ஏன் முதலாளி வேற போனஸ் தரக்கு அந்த அந்த அழுகு அழுகுறேன், அவன்கிட்ட வாங்குறதுக்குள்ளேயும் ஏன்
என்ன என்ன செய்ய, இருக்கிறத வச்சுதான் நம்மளும் அட்ஜஸ்ட் பண்ணணும்.
அதாவது என்ன பண்றது, ஓன் தொல்லை வீட்டுக்கு வந்தா ஓன் தொல்லை, ஆபீஸ் போனா அவன் தொல்லை.
நான் என்ன செய்ய முடியும்? இந்த பிள்ளைய போட்டு பாடா படுத்துதுங்க இல்ல.
சரி சரி,
இருக்க இருக்கிறத வச்சு நம்ம செய்வோம். நம்ம மனசு போலயே நடக்கட்டும்.
என்ன நடக்கட்டும்?
தீபாவளி தான், அப்புறம் என்னத்த என்ன நடக்கட்டும், என்னத்த சொல்றது?
வர வர நீ நல்லா படிக்கிற, புஸ்தகங்கள்லாம் படிக்கிற போல, பழமொழியா பேசிக்கிட்டு இருக்க.
என்ன அப்பா செப்பல் கிடக்கு, ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தாரா என்னன்னு தெரியலையே. பட்டாசு வேற வேணும், பிள்ளைங்க பூரா போட்டுக்கிட்டு இருக்குதுங்க. எப்பா எப்பா என்னப்பா ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துட்டியா? தீபாவளி வந்துருச்சா?
வாடி ராஜாத்தி, எப்ப வந்த வீட்டுக்குள்ள?
என்னப்பா நான் அப்பதே பிடிச்சி உன்னை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கேன். பார்த்தா இங்க
காலையில வெளியில போனவன் இப்பதான் வர்ற, எங்க கிழத ஊர் சுத்திட்டு போயிட்டு வந்துட்டு இருக்க?
இந்த எல்லாம் மருதாணி பிடுங்கி அரை எடுத்து அரைச்சி வைக்கிறதுக்காண்டி மருதாணி பிடுங்க போயிட்டோம் தீபாவளிக்கு.
ஏதோ தீபாவளி போல புலம்பிட்டு இருந்தேன், என்னடி புலம்பிட்டு இருந்த?
எப்பா ஒரு மாடல் saree ஒண்ணு போட்டிருக்காங்க, ஆஃப் saree போட்டிருக்காங்க, சுடிதார் போட்டிருக்காங்க.
ஆமா ஆமா, கழுதைக்கு இப்பயே சாரி கட்டுற வயசு வந்துருச்சு, எல்லாத்துலயும் ஒண்ணு ஒண்ணா.
ஒண்ணு ஒண்ணு எல்லாத்துலயும் ஒண்ணு ஒண்ணு வேணும். ஆமா.
சரி செல்லம், பிளஸ் டூல எவ்வளவு மார்க் வாங்கினீங்க?
ம் நீ எதுக்குப்பா அத போய் பேசிக்கிட்டு இருக்க? இப்ப போய் தீபாவளி நேரம்மா படிச்சதே நான், நீ அம்மா படிச்சா நான் படிப்பேன்.
சரி, என்ன பண்ணி தொலைக்கிறது?
அம்மா மாதிரி ஏதோ மார்க் எடுத்திருக்கேன்.
ஏதோ தீபாவளி வருஷம் வருஷம் வந்துகிட்டு தான் இருக்கு, பையில இருக்க காசும் கரைஞ்சிக்கிட்டு தான் இருக்கு. அப்பாவுக்கு இந்த வட்டம் சம்பளம் குறைச்சு போட்டிருக்காங்க அடிச்சலாம்.
அதுக்கு என்ன செய்யறதுப்பா? எனக்கு தீபாவளி வேணும்லப்பா, கொ- கொண்டாடணும்.
சரி, நான் இருக்கிறது அம்மாட்ட காசை கொடுத்துருக்கேன், நீங்க பார்த்து உங்களுக்கு பிடிச்சதை வாங்கிக்கோங்க, சரியா?
ம் சரி பாக்குறேன்.
சரி.
நீ அம்மா வாங்கி கொடுத்த மாதிரிதான். கார்த்தி, டேய் கார்த்தி, நீ தீபாவளி நல்லா பாட்டு பாடுன.
தீபாவளி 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 வந்துருச்சா?
எங்க அப்பாவுக்கு சம்பளம் கம்மி, உனக்கு என்ன தீபாவளி பாட்டு?
பட்டாசு வாங்கலையா?
ஒண்ணுமே வாங்கல. என்னமோ சம்பளம் கம்மி சம்பளம் கம்மின்னு அம்மாட்ட புலம்பிக்கிட்டு இருக்கு.
பட்ட பட்டாசு இல்லாம யாராவது தீபாவளி கொண்டாடுவாங்களா?
நீ என்ன பட்டாசு பட்டாசு காசு வேணும்ல, பட்டாசு வாங்க காசு எங்க இருக்கு?
ஆனா நீ வேற கடை வாங்கியாவது பட்டாசு வாங்கணும்னு நினைக்கலாம்.
அத நீ என்னன்னு அப்பாட்ட கேளு.
ட்ரெஸ்ஸு, ஜீன்ஸு, டிஷர்ட்டு, அப்புறம் இந்த இந்த கண்ணாடி இப்ப புதுசா வந்துருக்கு தெரியுமா, விஜய் போட்டிருக்காருல்ல, அது மாதிரி கண்ணாடி வாங்கணும்.
ஆ ம் ம்
எவ்வளவு இருக்கு தெரியுமா?
அது உனக்கு இருக்கு,
ஏக்கா உனக்கு ஒண்ணுமே வேணாக்கா, அம்மாவுக்கு வேணாம், அப்பாவுக்கு வேணாம், ஆனா தம்பி சின்ன பையன் இல்லையா?
உனக்கு மட்டும் எல்லாமே தந்துருவாரு அப்பா. நீ போய் கேளு, தெரியும் என்ன வச்சிருக்காருன்னு. எனக்கு ஒரு ஆப் சாரி கூட எடுத்து கொடுக்க மாட்டேங்காரு. கேட்டா சம்பளம் கம்மிப்பா. நீ என்னைய மடக்கிறதுக்கு நான் மார்க் எடுத்ததை ஞாபகப்படுத்துறாரு தீபாவளி சமயத்துல.
அம்மாங்க
நீ கட்டாயம் கேட்பாரு, நீ டுவெல்த்து மார்க் என்னன்னு.
அப்ப என்ன எடுப்பாரா? சரி இரு, நான் அம்மா போய் பாட்டு வரேன்.
போ போ.
அம்மா போய் பாரு.
ஏம்மா, அவன் ஒண்ணு ஸ்டேட் லைட்டு கிரேண்டரு மிக்சின்னு போய்கிட்டு இருக்காங்க. இன்னும் நீ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு நடக்கிற மாதிரி நடந்துகிட்டு இருந்தா நாங்க எப்பதான் தீபாவளி கொண்டாடுறதுன்னு தெரியல. ஐயோ கடவுள்.
ஏன்னா வருமானம் கம்மியா தானடா இருக்கு, இருக்கிறத வச்சு தானடா அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். இப்ப உளுந் உளுந்த வடைக்கு மாவாட்டிக்கிட்டு இருக்கேன்.
நீ உளுந்த வடை போடு போடா பாரு, ட்ரெஸ் எடுக்கல, பட்டாசு வாங்கல. நான் எப்ப ஊர்ல இருக்க புள்ள நீ போட்டாங்க தெரியுமா?
ஏன் வாங்கிட்டு வந்திருக்கேன் அவங்க அப்பன். இரு கொஞ்சம் இருக்கா, நான் பார்த்து ஏதாவது ஏதாவது பார்த்து வாங்கி தரேன் விடு. அதுக்காக என்ன செய்ய, நீங்க ரெண்டு பேரும் சிரிச்சாலே
ஏம்மா நீ இப்படி பண்றது எனக்கு ஒண்ணுமே புரியலம்மா.
நீங்க சிரிச்சாலே வெடிப்பு போட்ட மாதிரி தான்டா.
ஏம்மா நீ நீ நெஞ்சு மாதிரியே பேசுறம்மா, என்னால முடியலம்மா. அம்மா நான் இப்ப போயிட்டு வருவேன், எனக்கு ட்ரெஸ்ஸு பேண்ட்டு சட்டு எல்லாம் வாங்கி வச்சிருக்கணும். பட்டாசு மெயின் இங்க பட்டாசு கொளுத்த கொளுத்து அப்படி போக அப்படி தள்ளிக்கிட்டு போகணும் பாரு.
சரி சரி வா, போயிட்டு வா போ. என்ன பண்றது, தீபாவளி வேற வந்துருச்சு. இதுங்க ரெண்டு பாடா படுத்துதுங்க. அது என்னடானா தாவாணி வேணுங்குது, அந்த மாடல்ல வேணும் இந்த மாடல்ல வேணுங்குது. இவன் என்னடானா எனக்கு டீ ஷர்ட் வேணும், பேன் வேணும், ஜூ வேணும், என்னத்தையே கேட்டுக்கிறீங்க. இந்த ஆளுக்கு வருமானம் பத்தல, என்னத்தையா கொண்டாந்து கொடுக்கறத வச்சு இருக்கிறத வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம்னா பாடா படுத்துது. இந்த தீபாவளி வந்ததும் போதும் இதுக வந்து பாடா படுத்துறது போதும். ஒரு கிலோ கறியை இரநூத்தி ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு வித்துக்கிட்டு இருக்கு. நீ இதுகளுக்கு இதுகளை எடுக்கிறதா அதை எடுக்கிறதா, வருமானம் வேற கம்மியா இருக்கு, என்ன பண்றதுனே தெரியல. சரி பாப்போம், கடவுள் விட்ட வழி. இந்த ஆளு வாட்டுக்கு தூங்கிக்கிட்டு கிடக்காரு. இதுக ரெண்டு என்னைய போட்டு பாடா படுத்துதுங்க.
என்னடி எங்க புலம்பிக்கிட்டு இருக்க? நீ பேசுறது கேட்டுட்டு
ஏயா நீ பாட்டுக்கு நல்லா தான் தூங்குற, ஆனா வந்து இதுக ரெண்டு என்னைய பாடா படுத்து, ஒருத்தன் வெடியேட்டு பாடா படுத்துறேன்.
இன்னைக்கு நேத்தா நம்ம தீபாவளி கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். எப்பவுமே பட்ஜெட் தீபாவளி தானே.
இருந்தாலும் எனக்கு நானே இருந்துறையா நீ.
உன் கைய
இது ரெண்டு எண்ணெய போட்டு உயிரை எடுக்குதுங்க.
உன் கையால இந்த மல்லிகைப்பூ மாதிரி அந்த உளுந்த வடையை சுட்டு கொடுத்தாலே போதும், தீபாவளி சிறப்பா செலவு.
ஆமா, நீ அதை அதுக்கு நீ எப்ப பார்த்தாலும் அதை அதுக்கு டயலாக் பண்ணிக்கிட்டே தெரியவ. பிள்ளைங்க கேக்குங்களா?
சரி சரி வா, இருக்க காசுக்கு ஏதாவது வாங்கிட்டு வருவோம் வா.
சரி என்ன செய்யுது?
ஹாய் சரவணா,
வாங்க கமல், நல்லா இருக்கீங்களா? என்ன ஒரே ஸ்வீப்பா வரீங்களே, தீபாவளி ட்ரெஸ் எடுத்துட்டீங்க போல.
எங்க அப்பா ட்ரெஸ்ஸு வெடி மேக்கப் ட்ரெஸ்ஸு எல்லாம் எடுத்துட்டாரு தெரியுமா?
உங்க அப்பா தானே? எங்க அப்பா சொல்லிட்டாரு. எங்க அப்பா கிட்ட இப்பதான் உங்க அப்பா போன் பண்ணி கடன் கேட்டாரா?
அம்மா எங்க அம்மா தான் சொல்லுச்சு,
இப்பதான் கடன் கேட்டாரா?
எங்க வீட்டுல உளுந்த வடை பருப்பு வடை எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப
அதெல்லாம் போடுவாங்கடா, இன்னும் ட்ரெஸ் எடுக்கலாமே, ஏதோ எடுத்துட்டு எடுத்து.
எடுத்துட்டாங்கன்னா அப்பதான் போனது போய் குளிச்சுட்டு அப்படியே ட்ரெஸ் மாத்துறதே வேலை.
ஏய் இப்பதான்டா எங்க அப்பா சொன்னாரு ட்ரெஸ் எடுக்கலையா, கடன் காசு இருந்தா குடுன்னு சொல்லி உங்க அப்பா எங்க அப்பா கிட்ட கேட்டதா சொன்னாருடா. கன்ஃபார்ம் பண்ணிக்க.
உனக்கு தெரியாது, எங்க அப்பா எல்லாமே எடுத்துட்டாங்க எனக்கு. சரியா, நான் போவேன், இப்ப ட்ரெஸ் போடுவேன், யூடியூப்ல போய் அப்படியே ட்ரெண்டிங் இன்ஸ்டாகிராம் ஆத்து யூடியூப் ஃபேஸ்புக் எல்லாத்துலயும் போட்டு எங்க விவோஸ்ல விவோஸ்.
போப்பா போ, அந்த ட்ரெஸ் எடுத்துட்டா நான் பாக்குறேன். போப்பா போ.
நாங்க இன்னைக்கு போட மாட்டோம், நாங்க நாளைக்கு தான் போடுவோம்.
ஆஹா, தீபாவளி ட்ரெஸ்ஸு.
சரியா? ஆமா, நாளைக்கு தானே தீபாவளி, நைட்டு கிடையாது.
ஏண்டா என்ன உங்க அக்கா என்ன ரொம்ப ஆட்டம் ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கா? நேத்து பார்த்தேன் பஸ் ஸ்டாண்ட்ல.
இப்படி எல்லாம் பேசாத. ஆ
இல்லடா, அந்த பஸ் ஸ்டாண்ட் முழுக்க எங்க அப்பா தீபாவளி ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டாருன்னு ஆடிக்கிட்டு இருந்துச்சுடா உங்க அக்கா.
உண்மைதானே? எங்க அம்மா எங்க அம்மாவே சொல்லியிருக்கல.
டேய், இப்பதான்டா உங்க அப்பா போன் பண்ணி எங்க அப்பா கிட்ட காசு கேட்டாரு.
ஏய், உங்க அப்பா வேணா கேட்டிருப்பாரு, எங்க அப்பா எல்லாம் கேட்க மாட்டாரு தெரியுமா?
சரி பாப்பான் எங்க
ஆ, நாளைக்கு யாரு நல்ல ட்ரெஸ் போடுறான்னு பாப்போம் பாப்போம் பாப்போம்.
பாப்பான்டா. பாப்பான்டா.
ஆ அம்மா, என்ன படிச்சுக்கிட்டு இருக்க?
முக்கியமான ஒரு பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்கேன் இன்னைக்கு.
நீ பிளஸ் டூலயே கம்மியான மார்க் தான் எடுத்த, அதுக்கே அந்த ஆள் போட்டு அந்த அடி அடிச்சா.
நீ ஆவுன்னு அந்த பிளஸ் டூ நீயும் சொல்ற, அப்பாவும் சொல்லுது. உனக்கு வேற வேலையே இல்லையா?
வேற என்ன பண்ண சொல்ற?
ஆஹ் நீ என்ன?
ஆமா, நேத்து பஸ் ஸ்டாண்டுக்கு போனியே,
நான் இப்ப பஸ் ஸ்டாண்டுக்கு போனேன்.
இப்படி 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 ஆட்டினியாம்ல, யார் சொன்னதா இருக்கட்டும், நீ அந்த மாதிரி செஞ்சியா?
யார் சொன்னது உன்ட்ட அப்படி? உன்கிட்ட சொன்னவங்க என்னைய நினைச்சுக்கிட்டே இருந்திருப்பாங்க. நான் அங்க இருக்கிற மாதிரி தெரிஞ்சிருக்கும். அதே பஸ் ஸ்டாண்ட்ல பார்த்தேன். பஸ் நீ எதுக்கு பஸ் ஸ்டாண்டு போன?
என் கிளாஸ் மட்டும் தான் பார்த்துட்டு சொல்லியிருக்கான்.
நான் கேக்குறேன், நீ எதுக்கு பஸ் ஸ்டாண்டு போன?
நான் அப்பா ஒரு வேலையை அனுப்புனாரு, அதனால போனேன்.
என்னைய பார்த்தேன்னு சொல்லி நீங்க பஸ் ஸ்டாண்டு சுத்த போனீங்கன்னு சொல்லு. அந்த காலேஜ் விடுற டயத்துக்கு அந்த பிள்ளைங்க அப்புறம் பஸ்ல போக அதை பார்க்க போயிருப்பீங்க.
சரி சரி, விடு விடு.
ஆஹ் பத்தியா அப்ப தெரியுதா?
அம்மா, அப்பா தீபாவளிக்கு ட்ரெஸ்ஸே எடுக்கலையே.
ம் நீ ட்ரெஸ் எடுக்கல ட்ரெஸ் எடுக்கன்னு சொல்லாத. நம்ம குடும்பத்தை மெயின்டைன் பண்றது யாரு?
அவரே என்ன என் என் ஃப்ரெண்ட் இருக்காப்புல இல்ல, அவரோட அப்பாட்ட போய் கடன் கேட்டிருக்காப்புல. எனக்கு பிரஸ்டீஜ் பாதிக்குதா இல்லையா?
அதெல்லாம் கிடையாது, அது நமக்கு தேவை கிடையாது.
நாலு பேர் என்ன நினைப்பாங்க?
நீ ஃப்ரெண்டு சொல்றதை எதுக்கு நம்புற? நமக்கு தேவை அம்மா தான் குடும்பத்தை மெயின்டைன் பண்றது.
ஆ சரி,
அம்மா எப்பயுமே தீபாவளிக்கு அப்பா
ஏன் முத நாளைக்கு தீபாவளி, இன்னைக்கு என்ன?
இருக்கட்டும். என்ன நாப்பத்தி
அவன் என்ன கேட்கிறான் தெரியுமா? என்ன கேட்கிறான் தெரியுமா?
ம்
உங்க அப்பா உனக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து தர மாட்டாரு, உங்க அக்காவுக்கு எடுத்து தர மாட்டாரு, உங்க அம்மாவுக்கு எடுத்து தர மாட்டாரு, வெறும் உளுந்த வடையை போட்டு உன்னை ஏமாத்திடுவாங்கன்றாரு.
அப்படி ஒரு ஃப்ரெண்டை உன் கூட வச்சுக்காத. நமக்கு குடும்பத்தை மெயின்டைன் பண்ற அம்மா. நாப்பத்தி எட்டு மணி நேரம் இருக்கு.
இந்த வயசுல வந்து ஒரு ஜாலியா இருக்காம எந்த வயசுல போய் ஜாலியா இருக்க சொல்ற நீ?
அதெல்லாம் கிடையாது. உனக்கு தேவை நாளைக்கு நீ குளிச்சுட்டு ட்ரெஸ் போடும்போது வந்துரும். நானே இப்ப அமைதியா இருக்கேன்.
ஆமா, நீங்க எண்ணெய் தேய்க்கும் போது டவுசரும் குளி எண்ணெய் சீயக்காய் தேய்க்கும் போது பேண்ட் எடுத்துட்டு வருவீங்க அவருக்கு.
தீபாவளினா என்ன தெரியுமா? மெயினா தலையில எண்ணெய் வச்சு குளிக்கணும், சாமியை கும்பிடணும், விளக்க பொருத்தி. இதுதான் தீபாவளி. உனக்கு ட்ரெஸ் இருக்கும், அம்மா வாங்கிட்டு வந்துரும் கேளு. அம்மாவை கூப்பிட்டு வேணா, எப்படினாலும் அம்மா வாங்கி கொடுக்கும்.
அம்மா
என்னடா ஏன்டா கத்திட்டே இருக்கீங்க?
இங்க பாருமா, வாங்கல வாங்கலன்னு ஒரே அச்சுறுயம் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ஆமா, அவன் கிடக்கா, நான் தான் எடுத்து தரேன்னு சொன்னேன்லடா, அப்புறம் ஏன்டா உயிரை வாங்கி?
நீ என்னம்மா அந்த எங்க பார்த்தாலும் கடை வாங்கிருக்கீங்கன்றாரு. அப்புறம் இந்த மாதிரி சம்பளம் வாங்கினாரா இல்லையா?
சரிடா,
என்னதான் பண்றாரு?
வாங்கியிருக்காருடா, நான் வாங்கி தரேன்டா, அவசரப்படாதடா, கத்தாதடா. உங்களுக்கு செய்யாம யாருக்குடா செய்ய போற?
உம் தீபாவளி வந்துருச்சுன்னா வாங்க,
இன்னைக்கு என்ன நாளைக்கு தீபாவளி வச்சுட்டு இன்ன வரைக்கும் பட்டாசு வரல.
சரி சரி, நைட்டு கூட்டிட்டு போறேன்டா, கத்தாதடா, நான் வாங்கி.
நைட்டு கூட்டிட்டு போய் நைட்டு உட்காந்துட்டு போயிட்டு சொல்றியா நீ?
சரி, அவ என்ன செய்ய சொல்ல, நம்ம குடும்பம் நீங்க இ- ந- நீங்க ரெண்டு பேரும் தானே எனக்கு பட்டாசு மாதிரி. ஆஹ் இது ஏண்டா?
சிரிச்சுக்கிட்டே இருங்க.
ஆமா, நீங்க சிரிச்சுக்கிட்டே இருந்தாலும் பட்டாசு மாதிரி தான்டா,
ஆஹ் நம்ம குடும்பம்
ஏய் சிரிச்சுட்டேன், பட்டாசு வந்துருவேன்.
ஆடிக்கிட்டே இருந்தாலும் பட்டாசு. வாங்கி தரேன்டா, அழுகாதடா, பேசாம இருடா.
இங்க பாரு, நம்ம குடும்பம்.
நையா நையா நையான்னு. சரி.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை.
ஆஹ் இது போதாதாடா, ஏன் இதுக்கு போய் கத்திக்கிட்டு?
தீபாவளி நேயர்களே, எல்லா குடும்பத்திலையும் எல்லா பிரச்சனையும் இருக்கும். வருடத்திற்கு ஒரு முறை வர்ற தீபாவளிக்கு எப்படியாவது நம்மளோட பெற்றோர்கள் நம்மளை சந்தோஷப்படுத்துவார்கள். அதற்காக ஏதாவது ஒரு சில குறைகள் இருந்தாலும் நாமும் அதை பொறுத்து கொண்டு தீபாவளியை சந்தோஷமாக கொண்டாடுவோம். எல்லாருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். Viber voice channel நேயர்கள் அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
சர்ஃப் எக்ஸல் போட்டு துவைங்க.
நீ சர்வ காம எதுவும் அம்மா.